நாம விடாம ஜெபம் பண்ணணும். நம்ம அது நம்ம ஜெபம் பண்ண வேண்டியது நம்முடைய வேலை. ஏன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கிற ஊருக்கே ஆண்டவர் பரிதபிச்சார் நினிவேக்கு. இப்போ கோடிக்கணக்கானவங்க உலகம் ஃபுல்லாக இருக்கிறான். முடிவு வரப்போகுதுன்னு சொல்கிறோம், இயேசுநாதர் வரப்போறாருன்னு சொல்கிறோம். உலகம் முழுக்க ஜனங்க பாவத்தில் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக உனக்கு எனக்கு ஒரு பாரம் வரணும். உங்கள் சொந்தக்காரங்களை பற்றின பாரமாவது உங்களுக்கு வரணும். இன்னும் உங்கள் சொந்தக்காரங்களை ரட்சிக்கப்படாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? இன்னும் கணவன் ரட்சிக்கப்படாமல், மனைவி ரட்சிக்கப்படாமல், பிள்ளைகள் ரட்சிக்கப்படாமல், பெற்றோர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க? வருகை வந்தால் இவங்க நிலைமை என்ன ஆகும்? அப்போ உங்களுக்கும் எனக்கும் அந்த பாரம் வரணும். வரணும்னா அப்போ கண்டிப்பாக எழுப்புதல்னு ஒன்று வந்தால் நல்லது. அட்ட ஸ்டெச்சில் ஆண்டவர் அநேகரை ரட்சிப்புக்குள்ளே நடத்துவார். ஒரு எருசலேமிலிருந்து புறப்பட்ட தீ உலகத்தின் கடைசி பரியந்தம் வந்துச்சு. அதே மாதிரி கலிஃபோர்னியாவில் புறப்பட்ட தீ உலகத்தின் கடைசி பரியந்தமும் வந்துச்சு, அசுசா ஸ்ட்ரீட்டில். அதே மாதிரி இப்போ வரணும்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஏன் அந்த எழுப்புதல் இங்கே ஆரம்பிக்கக்கூடாது? ஏன் அந்த எழுப்புதல் நம்ம சபையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடாது? ஏன் அந்த ஒரு நூற்றி இருபது பேர் நம்ம சபையில் இல்லையா? நமக்கு அந்த பாரம் வேணும். முதல்ல என்ன எடுங்க ஆண்டவரை, என்ன பயன்படுத்துங்க. எழுப்புதலை கொண்டு வாங்கன்னு ஜெபம் பண்ணுறது இன்னொன்று, என்ன எழுப்புதலுக்கு பயன்படுத்துங்கன்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன் நம்மளை ஆண்டவர் பயன்படுத்தக்கூடாது? அதுக்கு நம்ம கொஞ்சம் காரியத்தை சரி பண்ண வேண்டி இருக்கிறது, அவ்வளோதான். ரிவைவலுக்கு ஆண்டவர் ஆளை தேடிக்கிட்டு இருக்கிறார். அவன் பைபிள் சொல்லுது, திறப்பில நிற்கவும் ஓட்டையை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை நான் தேடினேன். ஒரே ஒரு மனுஷன். அந்த மனுஷன் கிடைச்சா போதும், கர்த்தர் பயன்படுத்திடுவார். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ஒரு எரேமியா போதும், சமஸ்த எகிப்துக்கு ஒரு மோசே போதும், ஆண்டவர் எடுத்து பயன்படுத்திடுவார், எழுப்புதலை கொண்டாந்துருவார். ஆனால் இன்னைக்கு நாம அந்த இடத்துல இருக்கிறோமாங்கிறதான் கேள்வி.